இப்போ கார்மிக் நம்பர்ஸ்னால் என்னன்னு சொ பார்த்தோம்னா இது வந்து ஒரு lucky numbes மாதிரி தான் உங்களுக்கு. இந்த லக் குவா நம்பர்னு ஒன்று சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், குவா நம்பர் வந்து டோட்டலாக நீங்கள் என்ன ஒரு இன்டென்ஷன்ஸ் வைக்கிறீங்களோ, என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு ஒரு டே டு டே லைஃபுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் குவா நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். குவா நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் அது அதுவும் ரொம்ப சூப்பரான நம்பர், அது வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்மிக் நம்பர்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்மளோட ஏதாவது வேலைகள் வந்து ரொம்ப நாளாக தடங்கல்கள் ஆகிட்டே இருக்கிறது, ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டே இருக்கிறது அப்படின்னா அந்த டைமில் வந்து இந்த நம்பரை எங்கே சான்ஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல யூஸ் பண்ணுறது அந்த பர்டிகுலர் வேலைக்காக. அதே மாதிரி உங்களோட வேலை வந்து நடக்கலைன்னு நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை வந்து நீங்கள் நிறைய இப்போ பரிகாரங்கள் சொல்கிறோம்ல, அந்த பரிகாரங்கள் செய்கிறப்போ அந்த நம்பரை யூஸ் பண்ணுறது. இதே வந்து நம்ம ஒரு பேப்பரில் உங்களோட வேலை நடக்கணும்னு எழுதி அந்த அந்த வேலை நடக்கணும்னு எழுதுறப்போ உங்களோட கார்மிக் நம்பரை அதில் வந்து மென்ஷன் பண்ணி வைக்கிறது. இல்லை உங்க ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் ஒரு ரவுண்ட் போட்டு அதை நீங்கள் அடிக்கடி உங்களோட கண்ணுக்கு படுற மாதிரி தெரிகிற மாதிரி எழுதி வைக்கணும். அப்போ அந்த இன்டென்ஷன் கூட சேர்த்து உங்களோட கார்மிக் நம்பரை யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து நீங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் வேலை நம்ம டு டூ பண்ணணும், இன்றைக்கி இந்தந்த வேலை பண்ணணும், நாளைக்கு இந்தந்த வேலை பண்ணணும், நாளான்னைக்கு போய் இந்த பர்சனை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்ததுன்னா அந்த எழுதுற எழுதி வச்சிருக்கீங்கல்ல அந்த இடத்துல வந்து இந்த கார்மிக் நம்பரை வந்து போட்டுக்கிறது. இதுக்கெல்லாம் இந்த நம்பர் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நாள் தடையாக இருந்த வேலையை வந்து தடங்கள் இல்லாமல் நமக்கு பண்ணி கொடுக்கறது தான் karmic number. ஸோ இந்த நம்பர் வந்து எப்படி எழுதணுன்றதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இது ஸோ இப்போ நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து பேரிலிருந்து karmic number எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளோட பேர்லேருந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த நம்பர்ஸ் வந்து வேணும். அதுக்காக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரம்யான்னு வச்சுக்கோங்களேன். ரம்யா, நீங்கள் உங்களோட நேம் அண்ட் டேட் ஆஃப் பர்த்தை ஃபஸ்ட்டு எழுதுங்க. ரம்யா, இவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டுவெல் த்ரீ நைன்டீன் செவன்டீன் வச்சுக்கலாமே, ஓகேவா? ஸோ இவங்களோட karmic number எப்படி எடுக்கிறதுனா, ரம்யாவோட ஃபுல் நேமுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்து கால்குலேட் பண்ணணும் numerology படி. அப்போ எப்படி வரும்? ஆர்ஏஎம்ஒய்ஏ ரம்யாவா? ஸோ அப்போ ஆரோட நம்பர் என்னன்னு பார்க்கணும். இங்கே நைன், ஆர் நைன் கீழே இருக்குல்ல, இது வந்து ஆர். ஸோ ஆறு வந்து நம்பர் வந்து நைன். அடுத்தது வந்து ஏ, ஏ எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏ வந்து ஒன்.
அடுத்தது எம், எம் வந்து ஃபோர். அடுத்தது ஒய், ஒய் வந்து seven. Again A, A one. இப்போது இந்த நம்பர்ஸை வந்து கால்குலேட் பண்ணணும். இவங்களோட பேருக்கு வந்திருக்குல்ல இந்த நம்பர்ஸை கால்குலேட் பண்ணணும். இது கால்குலேட் பண்ணால் எத்தனை வரும்? டுவெண்ட்டி டூ வருது. ரம்யாவுக்கு வந்து டுவெண்ட்டி டூ. ஸோ இப்போ வந்து சிலர் வந்து இனிஷியல் போடாமல் சர்நேம் போட்டிருப்பாங்க. அப்படி சர்நேம் போடுறீங்கன்னா கம்ப்ளீட்டாக சர்நேமோட சேர்த்து அவங்களோட நம்பர் எடுக்கணும். இல்லை இனிஷியல் போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா இனிஷியல் ஆட் பண்ணி நம்பர் எடுக்கணும். இப்போ ரம்யாவுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏ ரம்யா அப்படின்னா அகெயின் ஏ வந்து ஒன். இப்போ டுவெண்ட்டி டூவா இங்கே ஏவும் சேர்த்திட்டோமா, இப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீ. டோட்டலாக ஏ ரம்யா கூட இந்த நம்பரோட டெஸ்டினி நம்பர் வந்து டுவெண்ட்டி த்ரீ வருது. அந்த டுவெண்ட்டி த்ரீயையும் நம்ம சிங்கிள் டிஜிட்க்கு டிஜிட்க்கு கொண்டு வரணும். அப்போ two plus three five. So ரம்யாவோட பேரோட நம்பர் ஃபைவ் வந்துருச்சு. அது எடுத்தாச்சா? இப்போ அடுத்தது ரம்யாவோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து இவங்களோட நம்பர் டெஸ்டினி நம்பரை எடுக்கிறோம். ஸோ இவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் நீங்கள் உங்களோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து டோட்டலாக கூட்டி அதோட நம்பர் எடுங்க. இவங்களுக்கு இதுலேயும் அஞ்சு தான் வருது. ஓகே, இவங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு டோட்டலாக கூட்டுறப்ப ஒரு நம்பர் வருது. அகைன் இங்கே டோட்டலாக பேரை கூட்டுறப்ப ஒரு நம்பர் வருது. அப்போது இந்த ரெண்டு நம்பரையும் இப்போது ப்ளஸ் பண்ணணும். ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ், இவங்களோட டேட்லேருந்து நம்பர் எடுத்துட்டோம், டோட்டல் டேட் ஆஃப் பர்த்லேருந்தும் நம்பர் எடுத்துட்டோம். அப்போ அந்த ரெண்டு நம்பரையும் சிங்கிள் டிஜிட்க்கு கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும். அப்படி கூட்டுனா அந்த கூட்டுத்தொகை ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் என்ன வருது? டென். அகைன் வந்து இந்த டென்னை வந்து சிங்கிள் டிஜிட்டாக பண்ணுறப்ப ஒன். இப்போது ரம்யாவோட karmic number ஒன். அந்த ஒன்னை வந்து எதெல்லாம் ரொம்ப டிலே ஆகக்கூடிய தடங்கள் ஆகக்கூடிய காரியங்கள்லாம் இருக்கோ அந்த இடத்துல எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த நம்பர் யூஸ் பண்ணுறப்ப, இல்லை எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா கூட அந்த விஷயத்தை ஒரு இன்டென்ஷனால எழுதி வச்சுட்டு அதில் வந்து அந்த நம்பர் ஒன்னை வந்து போடுறப்பவும் இவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி ரொம்ப அழகாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி இந்த கார்மிக் நம்பரை வந்து இவங்க கையில் கூட எழுதிக்கலாம். அடிக்கடி வந்து கையில் கையில் ரிஸ்டில் கூட குவா நம்பர் எப்படி எழுதுகிறோமோ அதே நம்பர் கார்மிக் நம்பருக்கும் யூஸ் பண்ணலாம். அது முக்கியமாக அந்த வேலையை பார்க்க போகிற அன்னைக்கு கார்மிக் நம்பரை அவங்க எழுதி லெஃப்ட் ஹேண்டில் எழுதி யூஸ் பண்ணலாம். ஸோ இவங்களோட karmic number ஒன். இப்போ உங்களோட karmic number கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை பேர் வந்து இதெல்லாம் உங்களோட karmic number கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது வந்து கமெண்ட் பண்ணுங்க.
என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.